ஓம் காளி ஓம் நமச்சிவாய. நீரும் நிலனும் விசும்பங்கி மாருதம் தூரும் உடம்புரு ஜோதியுமாய் உளன் பேரும் பராபரன் விஞ்ஞகன் எம்மிறை ஊரும் சகலன் உழைப்பிலிதானே. நீர் நிலம் ஆகாயம் தீ காற்று என்ற ஐம்பூத கூட்டால் உருவான உடம்பின் உள்ளே ஜோதி ஒளியாய் உள்ளவன் ஈசன். அப்பரம்பொருள் பிஞ்ஞகன் இறைவன் என்ற பேரினை உடையவன். அவனுக்கு ஆயிரக்கணக்கான பேர்கள் உள்ளது. எம் இறைவனுக்கு எல்லா ஊரும் அவன் இருக்கும் ஊரே. எல்லா உயிரினுக்குள்ளும் கலந்து நிற்கும் சகலன். ஆனால் அவன் என்றென்றும் அழிவு இல்லாத மேரா மேலான பரம்பொருள். அவனை நாம் வழிபடுமாக. ஓம் நமச்சிவாயா. இப்பொழுது நாம் பார்க்க வேண்டியது சிவப்பு வெங்காயம் என்று காட்டு வெங்காயம், சிவப்பு காட்டு வெங்காயம் என்று பெயர். இதனுடைய தன்மையை பற்றி இன்று நாம் பார்ப்போம். இது சிவப்பு காட்டு வெங்காயம், பனை இலை போல இருக்கும் சிவப்பு காட்டு வெங்காயம். இது பல பேர்களில் மருவி சொல்வார்கள். இது சித்தர்கள் வைத்த பெயர் சிவப்பு காட்டு வெங்காயம். இது ஏன் என்ற அந்த பெயர் வந்தது என்றால் இதனுடைய கிழங்கு சிவப்பாக இருக்கும். சிவப்பு காட்டு வெங்காயம் இது சிவப்பாக இருக்கு. இதனுடைய சாறு சிவப்பாக இருக்கும். இது தேய்க்கும் போது தேய்க்கும் போது சிவப்பு நிறத்தை உருவாக்கும். ரத்தம் போல் சாறு வரும். இந்த கிழங்கினால் வெளி இந்த இந்த சாறை நாம் எடுத்து சாறு எடுத்து வைத்துக்கொண்டு வெள்ளியை உருக்கி ஊற்றினால் வெள்ளி சு சுத்தமாகும். வெள்ளி கட்டும், ரசக்கட்டு மூலிகை. வெள்ளி கட்டக்கூடிய ஒரு இது இருக்குது, ஒரு சக்தி இதனுள் இருக்கிறது. இதனுடைய சாறை நாம் எடுத்து இதனுடைய சாறை நாம் எடுத்து கையெல்லாம் சிவப்பாக ஆகிவிட்டது. அதனால் இதுக்கு சிவப்பு வெங்காயம் என்று பெயர். இதனை சாறை நாம் எடுத்து உள்ளே மேலே உடம்பில் மேலே பொக்களம், வெடிப்பு, பருவு இந்த மாதிரி இதுகளுக்கு இதனுடைய சாறை நாம் அதன் மேல் வைத்தால் அந்த மருவும் பருவு பொக்களம் சிலந்தி எல்லாம் அடங்கி அழிந்து அதனுடைய கெட்ட செல்களை அழித்து உடம்பையும் செல்களையும் சுத்தமாக்கக்கூடியது இந்த சிவப்பு வெங்காயத்திற்கு உண்டு. இது சித்தர்கள் இதனுடைய பயனை, இது போகர் முனிவர் இதனுடைய பயனை அதிகம் கூறியிருக்கின்றார். இதை ஒவ்வொரு மூலிகை நாம் முறையறிந்து குருவினுடைய ஆலோசனையின் பேரில் தான் நாம் ஒவ்வொன்றையும் பயன்படுத்த வேண்டும்.
இதை சித்தர்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு முறையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். கவனமாக நாம் செயல்பட வேண்டும். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய.